நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு நாகலூருங்க. ஆஞ்சநேயர் கோயில் தான் பார்த்துட்ருக்கோம். சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இன்றைக்கி ஏற்காட்டிலே ஒரு அறுநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சதுரடி கேட்கணும்னா இந்த இடம் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு ஆறு பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்காட்டிலே இன்றைக்கி ஒரு சதுரடி அறுநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கிற ஒரே ஒரு இடம் இந்த இடம் மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு. இன்னும் குறைஞ்சபட்சம் நாலு பிளாட் இல்லைனா ஒரு மூணு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். சேலம் ஏற்காடுலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இல்லை சூப்பராக ஒரு ரிசார்ட் கட்டுறதுக்காகட்டும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். நீங்கள் ஏற்காட்டில் நல்லா மலை, நல்லா ஜில்னஸ்ஸு உள்ள இடங்க இது. தண்ணி வசதி இருக்குமான்னு கேட்டால் ஏற்காட்டிலே தண்ணி இல்லைனா கூட இங்கே தண்ணி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடங்க இது. சூப்பராக நல்லா ஜில்னஸ் உள்ள தண்ணி வசதி உள்ள ஒரு இடம் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஆறுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த இடம் மட்டும்தான் இப்போ நம்ம கையில் இருக்குங்க ஏற்காட்டில், வேறு எங்கேயும் இல்லை. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ. ஜானுதம் மரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். பொல்லாயிரவோ சொல்லா உறவோ இல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசிரோ. கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை. காலை கனவினில்.